Hi guys, and welcome back to another interesting episode of Karma Crypto. First of all, thank you for the overwhelming response for last two videos. So இதே மாதிரி கான்ஸ்டன்ட் சப்போர்ட் கொடுங்க, that will give us a lot of encouragement to move forward. So first வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு நண்பர் வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தார், அதை டிஸ்கஸ் பண்ணிடலாம். பினான்ஸ்ல வந்து என்கிட்ட நிறைய டோக்கன்ஸ் இருக்கு ப்ரோ, இதை வந்து நான் எப்படி வித்ட்ரா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணிக்க தேவையில்ல. ஆக்சுவலாக பினான்ஸ்ல வந்து நம்மளால டேரெக்டாக வந்து நம்மளோட யூபிஐக்கு வந்து அனுப்ப முடியாது. அதை வந்து நீங்கள் வேற ஒரு காயினை மாதிரி தான் அனுப்பணும். ஸோ ஆக்சுவலாக ஸ்டெல்லார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காயின் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிட்காயின் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், bitcoin against Stellar. So bitcoin against ஸ்டெல்லாரா வித்துருங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டெல்லார் காயின்ஸ் இருக்கும். இந்த ஸ்டெல்லார் காயின்ஸை வந்து உங்ககிட்ட இருக்க லோக்கல் கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச், ஒரு காயின் டிசிஎக்ஸா இருக்கட்டும், இல்லை காயின் சுவிட்ச்ல இருக்கட்டும், அதுல இருக்க ஸ்டெல்லார் அட்ரஸ்க்கு அமுச்சு விட்டுருங்க. அமுச்சு விட்டுட்டு உங்களோட லோக்கல் ஆப்ல இருந்து அதை வித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐஎன்ஆரா வந்துடும். அந்த ஐஎன்ஆர் வந்து நீங்க வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் இதை பற்றி தனியாக ஒரு வீடியோவே போடுறேன் உங்களுக்காக. ஸோ டேரக்டா நம்ம இன்னைக்கு கண்டென்ட்குள்ள டைவ் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிட்காயின் பத்தி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சொலானா பத்தி. ஸோ ஆப்வியஸ்லி பிட்காயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 1 வீக் கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபோக்கஸ்ல இருந்தாங்க ஆகும். ஏன்னா ஆஃபிங் ஈவெண்ட்டும் ETF ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி மண்டே வந்து ஹாங்காங்ல வந்து அப்ரூவ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ETF. And சொன்னபடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா bitcoin as well as Ethereum ETF வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங்ல வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமா Hong Kong becomes the second region to approve Bitcoin ETF and the first region to approve Ethereum ETF. ஏன்னா பிட்காயின் வந்து ETF வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. இத்தரியம் அப்ரூவ் பண்ணல. இத்தரியம் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அப்ரூவ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இத்தரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 6% வந்து அப் ஆயிருக்கு இந்த ஒரு நாள்ல. பிட்காயின் ஆப்வியஸ்லி 3% அப் ஆயிருக்கு. ஸோ இதுதான் ரெண்டு நடந்த முக்கியமான விஷயம். அண்ட் யூஎஸ்ஏ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11 பிட்காயின் ETFs வந்து அப்ரூவ் பண்ணிருக்கு. ஆனா எந்த ஒரு இத்தரியம் ETFும் அப்ரூவ் பண்ணதில்லை. ஆனா மேபி this later இயர்ல யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இத்தரியம் ETFும் அப்ரூவ் பண்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. ஓகே ப்ரோ, ஸோ இதனால என்ன ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆகும் அப்படின்னா ஆப்வியஸ்லி நான் சொன்ன மாதிரி தான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், இந்த ETF as well as the halving இது ரெண்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிட்காயின் புல் ரன் வந்து ஃபியூல் பண்ண போகுது. உங்களுக்கு இன்னும் ETFல வந்து டவுட் இருக்கு அப்படின்னா நான் லாஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப நல்ல தெளிவான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். அது வந்து நீங்க திரும்ப ரீவைண்ட் பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நடந்த one of the biggest news that Hong Kong has approved Bitcoin ETF. And second வந்து பாத்தீங்க அப்படின்னா சொலானா ரிலீசஸ் மெயின். என்னோட சேனல்ல ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், சொலானால ரீசெண்டா ஒரு கன்ஜெஷன் இஷ்யூ வந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் சொல்லியிருந்தேன் நெக்ஸ்ட் வீக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஒர்க் ஒரு அப்டேட் வந்து விட போறாங்க, அந்த அப்டேட் மூலமா அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நீங்க வந்து ஒரு நல்ல நோட் பண்ணி நீங்க சொலானால வந்து இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா சொலானா இன்னைக்கு பாத்தீங்கன்னா it is up 9%.
From the date of congestion. நான் கன்ஜஷன் ரிப்போர்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 9% அப் ஆயிருக்கு. என்ன பண்ணிருக்காங்கன்னா, சொலானா வந்து அவங்களோட 1.17 அப்படின்ற வேர்ஷன் வந்து மெயின் நெட்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கன்ஜஷன் டிராஃபிக் நடக்குதுல்ல, டிரான்சாக்ஷன் பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகிற ரேட்டை வந்து பைபாஸ் பண்ணி டேரக்டா பண்ணி விட்டுருது. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட் வந்து இதுக்கு ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது அப்டேட் விட்டதுக்கு அப்புறம் சொலானோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 9% ஜம்ப் ஆயிருக்கு. And currently trading 151 USD. So that's what I'm saying. ஏன்னா இந்த கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நியூஸால தான் பிளே ஆகுது. The more news that you gather about crypto currency, the more financially freedom you will attain in crypto currency. Crypto மார்க்கெட்ல நான் பர்டிகுலரா சொல்றது. ஸோ இந்த நியூஸஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் கன்சிஸ்டண்டாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். So all you have to do is follow Karma Crypto channel and always keep your knowledge updated regarding crypto currency. And நாங்களும் எங்களோட அட்மோஸ்ட் எஃபர்ட் வந்து கொடுத்து உங்களை எல்லாருக்கும் நியூஸஸ் ஷேர் பண்ணுறோம். அண்ட் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் யூஸ் பண்ணி நீங்கள் போஸ்ட் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இல்லை கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ நேற்று ஒரு நண்பர் கேட்டிருந்தா நமக்கு எப்படி ப்ரோ பினான்ஸில் தான் நான் வித்ரா பண்ணேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கிளாரிஃபிகேஷன்ஸ் டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக போஸ்ட் பண்ணுங்க, நாங்களும் அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். And stay tuned to Karma Crypto.